லேட் நைட் ஃபுட்டு லேட் நைட் தூக்கம் லேட்டா சாப்பிட்ற ஒன்போது மணிக்கு மேல சாப்பிடற அத்தனை உணவும் தான் மாறும் அது எங்க போய் உட்காரும் பித்த தான் உட்காரும் பித்த ஒவ்வொரு மனிதனுக்கும் நூத்தி இருபது வருஷம் நமக்கு டைஜஷனுக்காக படைக்கப்பட்ட ஒரு உறுப்பு ஆனா இன்னைக்கு பதினஞ்சு வயசு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல பித்தப்பை எடுத்துடுறாங்க இப்போ யாரை டைஜஷன் ப்ரொவைட் பண்ணுவா எப்படி டாய்லெட் போகும் ஃப்ரீ மோஷன் போகாது இன்னைக்கு சொல்றேன் யார் யாருக்கெல்லாம் ஃப்ரீ மோஷன் போகலையோ அவங்க எல்லாமே ஒரு யூஎஜி எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கால்படர் வால் இருக்கும் பித்தப்பை சுவர் வீக்கா இருக்கும் அது இருந்ததுன்னா பித்தப்பை சுருங்கி போயிடும் அப்ப நமக்கு நீர் ப்ரொவைட் ஆகாது லிவருக்கு லிவர்ல இருந்து இனத்துக்கு வராதனால கண்டிப்பா அஜீரண கோளாறு நெஞ்செரிச்சல் அப்புறம் வயிறு வந்து ப்ளோட்டிங்கா இருக்கிறது நைட்ல தூக்கம் இல்லாம எந்திரிச்சு உட்காந்து தண்ணி குடிக்கிறது லெப்ட் சைடுல சோல்டர் பெயின் ஹேண்ட் வந்து தூக்க முடியாது லாக் பண்ணும் வாய்வு லாக் பண்ணும் முதுகு வந்து பயங்கர பெயின் கொடுக்கும் இது எல்லாமே பித்த பையோட கம்ப்ளைண்ட் இது ஸ்கூல் டேஸ்ல இருக்கிற எல்லா குழந்தைங்களும் பாதிக்கிறது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சொல்றேன் லேடிஸு முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் மசாலா பொருட்கள் அரைக்க சொல்லுங்க ஏன்னா அன்னைக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு எங்க வைத்தியசாலையில் நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி அப்போல்லாம் ஆறு வருஷத்துக்கு ஒரு கேன்சர் பேஷண்ட் பாப்பேன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு பத்து கேன்சர் பேஷண்ட்டு பார்க்குறேன் ஓகேங்களா மேக்ஸிமம் பித்தப்பை கேன்சர் அடுத்தது யூசோஃபகஸ் கேன்சர் மலக்குடல் கேன்சர் லிவர் கேன்சர் இந்த நாலு கேன்சர் பேஷண்ட் ஒரு நாளைக்கு பத்து பேர் பெண்கள் அதிகமா இருக்காங்க பெண்களும் இருக்காங்க ஆண்களும் இருக்கிறாங்க மேக்சிமம் பிப்டி ஃபைவ் இயர்ஸ் மேல எனக்கு அதுல நிறைய குழப்பம் என்னன்னா நம்ம சாப்பிட்ற உணவுக்கு கேன்சர் வர்றது ஒரு நியாயம் இருக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே கேன்சர் வராங்க என்ன காரணம் அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே பாத்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம வெளியில அந்த மசாலா ஐட்டம் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் அரைச்சு வைக்கிறது எல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே வண்டு வந்துடுது ஒரு மாசத்துல வண்டு வந்துடும் நம்ம அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா பாட்டி எல்லாம் இந்த அமாவாசை நாளில் வெயிலில் காய வச்சு எடுத்து வைப்பாங்க வண்டு வராமல் இருக்கிறது ஆறு மாதம் வரைக்கும் அதுக்கு டைம் இருக்குது அப்போ அதில் எவ்வளோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும் என்னதான் நான் போடல அப்படின்னாலும் இல்லாம எப்படி வண்டு வராம இருக்கும் இல்லைங்களா அப்ப தினமும் அதுல ஒரு பாய்சன் வருது மாவு யாருமே இன்னைக்கு அரைக்கிறது இல்லைங்க அதுல சாலிஸ்லிக் ஆசிட் வருது சாப்பிட்ற அத்தனை காய்கறிகளும் இவ்வளவு தான் பாவக்கா இருக்கும் இவ்வளவு தான் பீக்கங்கா இருக்கும் நம்ம பாட்டி வீட்டு தோட்டத்துல பாத்துருப்போம் இன்னைக்கு எல்லாமே இவ்வளவுல பெருசு எல்லாம் மரபணு மாற்றம் மாற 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 நம்ம நோய்களை நோக்கி போயிட்டு இருக்கோம் ஏன்னா நான் இன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றேன் ஏன் எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு மூணு பெண் குழந்தைங்கள் கரெக்டாக டுவெண்ட்டி எயிட் டேஸ் தேர்ட்டி டேஸில் பீரியட் ஆவாங்க நான் இவ்வளோ பெரிய காய் வாங்கவே மாட்டேன் சின்ன சின்னதாக மேச்சரியெல்லாம் போனேன்னா மருந்து கொடுக்க போவேன் அங்கே நாட்டு காய்கறிகள் சின்ன சின்ன தான் வாங்கிட்டு வருவேன் மேக்சிமம் நான் ஹைபிரிட் வாங்கினதே கிடையாது ம முடிஞ்ச வரைக்கும் இந்த ப்ராய்லரையும் பாலையும் நிறுத்தணும் பால் வந்து பாத்தீங்கன்னா நம்மளாக ஒரு நாட்டு மாடு வளர்த்தி நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை அந்த பால் நிறைய இன்ஜெக்ஷன் அது இம்பேலன்ஸ் ரெண்டாவது முப்பத்தஞ்சு நாள் நாப்பத்தஞ்சு நாள் வளரக்கூடிய கோழிகளை வந்து இன்னைக்கு பதினெட்டு நாள் இருபது நாள்ல வளர்த்துறதுக்கு ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் போடுறாங்க அப்ப இது ரெண்டும் என்ன பண்ணுது பெண்களுக்கு மாத விடாய் ப்ராப்ளம் ஓகேங்களா அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல கல்யாணம் பண்ணவங்களுக்கு நான் சொன்னது ரெண்டாயிரத்துலேருந்தே நம்ம ப்ராப்ளத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குழந்தை இல்லை என்ன காரணம் குழந்தை இல்லை எல்லாத்துக்குமே பிசிஓடி ப்ராப்ளம் ஜென்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லேட் நைட் சாப்பாடு லேட் நைட் தூக்கம் போதாததுக்கு இந்த செல்ஃபோனு செல்ஃபோனை பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் டெய்லியும் பார்க்குறாங்க ஒம்பது மணிக்கு மூடி நம்ம தாத்தா பாட்டி வீட்டிலலாம் என்ன பண்ணுவோம் ஆறு மணிக்கு சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு நல்லா கட்ல போட்டு வானத்தை பார்த்து வானத்துல நட்சத்திரத்துல எண்ணிட்டு இருந்திருக்கேன் எங்க பாட்டி வீட்டுல இன்னைக்கு ஏதாவது நடக்குதா அப்படி